அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. தமிழ் விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் மூணாம் தேதி. இன்றைய நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், பகல் மூணு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை. பிறகு உத்திராட நட்சத்திரம். திதி பஞ்சமி திதி, பின் இரவு மூணு மணி ஏழு நிமிடம் வரை. யோகம் சித்தியோகம், கீழ்நோக்கு நாள். இன்றைய ராசி பொது பலன். மேச ராசி அன்பர்களே, மனதளவில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வெளி வட்டாரத்தில் மதிப்பு ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடும். மருத்துவம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். தடைப்பட்ட வேலைகளை முடிப்பீர்கள். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். ரிஷபராசி அன்பர்களே, மனதில் ஒருவித தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். நண்பர்களிடத்தில் அதிக உரிமைகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். உத்தியோக பணிகளில் திருப்பங்கள் ஏற்படும். சில இழுபறிகளுக்கு பின் எதிர்பார்த்த வரவுகள் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் பொறுமை வேண்டும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிதுன ராசி அன்பர்களே, குழந்தைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தாயார் வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். பயணங்களின் மூலம் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் திறமை வெளிப்படும். உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கடகராசி அன்பர்களே, பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகளின் ஈடேறும். கலைத்துறையில் பொறுமை வேண்டும். நீண்ட நாள் பிரச்சனைகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சமூகம் பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் ஏற்படும். வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வீர்கள். கவலைகள் விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம்.
சிம்ம ராசி அன்பர்களே, எழுத்துத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளால் அலைச்சல்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் உதவியாக இருப்பார்கள். வியாபாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். முயற்சிக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நேரம் தவறிய உணவு உட்கொள்வதை தவிர்க்கவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசி அன்பர்களே, மனதளவில் தெளிவு ஏற்படும். குடும்பத்தில் ஆதரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் மதிப்பு உயரும். வியாபாரத்தில் சரிவை சரி செய்வதற்கான சூழல் உண்டாகும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் வேண்டும். மாற்றம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். துலாம் ராசி அன்பர்களே, சவாலான விஷயங்களில் ஈடுபாடு ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் சிலருக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். அரசு தொடர்பான விஷயங்களில் அலைச்சல்கள் ஏற்படும். வியாபாரத்தில் நிதானத்தை கையாளவும். உத்தியோகத்தில் சில நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தைரியமும் பிறக்கும். மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களுக்குள் அனுசரித்து செல்லவும். உடன் இருப்பவர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் திடீர் வரவுகள் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மதிப்பு உயரும். பொன் பொருட்களின் மீது ஆர்வம் ஏற்படும். ஞாபக மறதி சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறையும். துணிவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசி அன்பர்களே, உடலில் ஒருவிதமான சோர்வுகள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். கனிவான பேச்சுக்கள் நன்மதிப்பை உண்டாக்கும். கடன் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். வீடு மாற்றம் குறித்ததான எண்ணங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களால் மாற்றமான தருணங்கள் உண்டாகும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். லாபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிற சாம்பல் நிறம். மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். சகோதரர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும்.
உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் சில மாற்றமான சூழல் அமையும். முயற்சி ஈடேறும் நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அன்பர்களே, மனதளவில் உற்சாகம் பிறக்கும். பெற்றோரின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பூமி விருத்திக்கான சூழல் ஏற்படும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் முன்னுரிமை கிடைக்கும். மற்றவர்களின் மூலம் அனுகூலம் ஏற்படும். சமூகம் தொடர்பான பணிகளில் மதிப்பு உயரும். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி அன்பர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். உறவுகள் வழியில் ஆதாயம் ஏற்படும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை தரும். மருத்துவ பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். வேலையாட்களின் மாற்றம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். வாழ்க வளர்க வளமுடன்.